அடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழையடிக்கும் ஆறு குளம்.
Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், விமானங்களில் ஜன்னல் கோள வடிவில் கொடுக்கப்படுவது ஏன்? அது தொடர்பான விளக்கங்களை பார்ப்போம் வாருங்கள். விமானங்களில் எல்லோருக்கும் பிடித்த இடம் ஜன்னல் ஓர இருக்கைதான். ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்தபடி விமானம் மேலே எழும்பும் போதும் இறங்கும் போதும் ஒரு அலாதியான உணர்வு ஏற்படும். ஆனால் அந்த ஜன்னல் பொதுவாக பஸ், கார் உள்ளிட்டவற்றில் இருப்பது போன்று சதுரமாகவோ அல்லது செவ்வக வடிவிலோ இல்லை என்பதை கவனித்திருக்கின்றீர்களா? ஆம், விமான ஜன்னல்கள் சதுரமாகவோ அல்லது கூர்மையான முனைகளுடன் வடிவமைக்கப்படுவதில்லை. ஏன் இவ்வாறு வட்டமாகவோ அல்லது கோள வடிவிலோ வடிவமைக்கப்படுகிறது என்பது குறித்து சற்று ஆய்வு செய்தோமானால் பல விஷயங்கள் தெரிய வருகிறது. 1949ஆம் ஆண்டு உலகின் முதலாவது வர்த்தக விமானமான டி ஹெவிலண்ட் அறிமுகம் செய்யப்பட்டது. இங்கிலாந்து தயாரிப்பாக வெளிவந்த இந்த விமானங்கள் மிக நேர்த்தியான டிசைன் மற்றும் சிறப்பான ஏரோமிக்ஸ் தத்துவத்தை கொண்ட விமானங்களாக பாராட்டுக்களையும் பெற்றன. இந்த நிலையில் இந்த விமானங்களுக்கு பெரும் சோதனைகள் காத்திருந்தன. அறிமுகம் செய்யப்பட்டு வர்த்தக ரீதியிலான சேவையில் இருந்த இரண்டு விமானங்கள் நடுவானில் வெடித்து விபத்துக்குள்ளானது. பஜாஜ் வெளியிடும் புத்தம் புதிய டிஸ்கவர் 110 பைக் விலை மற்றும் விவரங்கள். இதனால் அதிர்ச்சியடைந்த விமான தயாரிப்பு நிறுவனம் இது குறித்து தீவிர விசாரணைகளையும் ஆய்வுகளையும் நடத்தியது. ஆனால் விமானங்கள் நடுவானில் திடீரென வெடிப்பதற்கான காரணம் அறியாமல் குழம்பின. இந்த சூழலில் தீவிர விசாரணைகளுக்கு பின்னர் இரு விமானங்களிலும் ஜன்னல்களில் வெடிப்பு ஏற்பட்டு விமான விபத்தில் சிக்கியது தெரிய வந்தது. அந்த விமானங்கள் சதுர வடிவில் இருந்த ஜன்னல்கள் தான் விபத்து ஏற்படுவது தெரிய வந்தது. விமானம் அதிக காற்றழுத்தம் கொண்ட பகுதிகளில் பறக்கும்போது ஜன்னல்களில் நான்கு முனைகள் வெளிக்காற்று அழுத்தத்தை தாக்கு பிடிக்க முடியாத நிலை இருப்பதை விமான தயாரிப்பு துறை நிபுணர்கள் கண்டறிந்தனர். கூர்மையான முனை பகுதிகளில் வலு இல்லாத பகுதியாக இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து ஜன்னல்களில் கூர்முனை இல்லாத வகையில் வட்ட வடிவிலும் கோள வடிவிலும் உருவாக்க முடிவு செய்தனர். அதன் தொடர்ச்சியாகவே இப்போது வரும் விமானங்களில் அனைத்திலும் வட்டம் அல்லது கோள வடிவிலான ஜன்னல்கள் டிசைன் கொடுக்கப்படுகிறது. இதுபோன்று வடிவமைக்கப்படும் போது வலுவிழந்த பகுதி இல்லாத நிலை ஏற்படுகிறது. இதனால் வெளிப்புற காற்றழுத்தம் ஜன்னல்களில் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதிக காற்றழுத்தை தொடர்ந்து தாக்குப்பிடிக்க முடியாத நிலை இருப்பதை உணர்ந்துதான் பெரிய விமானங்கள் 30,000 அடி உயரத்துக்கு மேல் பறக்கின்றன. அங்கு பறக்கும்போது காற்றழுத்தம் குறைவாக இருப்பது இதற்கு காரணம். இன்று நாங்கள் பார்த்த விடயம் விமானங்கள் விமான ஜன்னல்கள் ஏன் கோள வடிவில் காணப்படுகின்றன தொடர்பான விடயங்களை உங்களுக்கு தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருக்க welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தொடர்ந்தீர்ச்சியான ஆதரவுக்கும் மிக்க நன்றி.